Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்னென்ன காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மளோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு தினங்க. எனவே விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஐந்து குடையவன் பத்தாம் இடத்துல இருப்பது மிகச்சிறந்த யோகம் நண்பர்களே. மேலும் ஒன்பது குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இரண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கையின் காரணமாகவும் பதினோராம் இடத்துல சனி பகவானும் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு தொழில் வளம் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. தொழில் அபார வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு நண்பர்களே. அதனால இது நல்ல நேரம்னு சொல்லலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரமாக உங்களுக்கு இன்னைக்கு அமைந்திருக்கிறது. பொது நலத்துல அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பொது காரியங்கள்ல அதிகமாக ஈடுபட்டு அதன் மூலமாக புகழடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைத்தபடி முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே உங்களால என்னென்ன காரியங்கள் செய்ய வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே செய்ய முடியும். அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் புதிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. எனவே எல்லா விதமான முயற்சிகளையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். காரிய வெற்றிகள் இன்னைக்கு ரொம்ப அதிகங்கிறதுனால ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் நீங்க முய- முடிக்கணும்ட்டு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியங்களையும் ஒரு லிஸ்ட்டை போட்டு எழுதுங்க. ஏற்கனவே தடைப்பட்டிருந்த காரியங்களை கூட அந்த லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா காரியங்களும் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசாக நிறைய ட்ரை பண்ணணும், சும்மா இருக்கக்கூடாதுங்க. இப்பொழுது சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட உங்களுக்கு சுலபமாக முடிவாகும். எனவே உங்க வீட்டில் வந்து திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும், அது குறித்த ஏற்பாடுகளை செய்வதற்கு இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம். அது சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் குடும்பத்திலையும் அமைதி நல்ல வகையில் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் தேடி வரும். எனவே மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இப்பொழுது வியாபாரிகளுக்கு சந்தோஷம் உண்டுங்க. வியாபாரத்துல நல்ல வளர்ச்சியை பெற முடியுங்க. புதுசா சில கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு வியாபாரிகளுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் திட்டமிட்ட செயல்பாடுகள்ல நீங்க நினைச்ச மாதிரி ரிசல்ட் கிடைக்கிறதுனால அற்புதமான நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் நீங்கள் பொறுமையை மனசுல வச்சுக்கணுங்க. பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நிதானித்து பதட்டம் இல்லாமல் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளும் போது அது அதிகமான வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றகரமான சிந்தனைகள் காரணமாக வியாபாரம் அதிகமான வளர்ச்சியை பெறக்கூடிய யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. சமுதாய பணிகளில் பலதரப்பட்ட அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது நண்பர்களே. வீடு வாங்கணும் அல்லது நிலம் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள், அந்த மாதிரியான காரியங்களை இன்னைக்கு நல்ல ஆதாயம் தரக்கூடியதாக உங்களுக்கு அமையும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனை சார்ந்த பணிகள்ல இன்னைக்கு நீங்க அதிகமான ஈடுபாடு ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. மனதிற்கு புதுவிதமான ஒரு தன்னம்பிக்கை இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே தன்னம்பிக்கை பெருகும்போது உங்களுக்கு காரிய வெற்றிகள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். இந்த தினம் நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, அலுவலக பணியில உங்களுடைய துறை சார்ந்த தெளிவு ஏற்படும் நண்பர்களே. உங்க துறையில நீங்க தான் கிங்குங்கிற அளவுக்கு உங்க துறை மீது நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஓ, நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறோமா, நம்ம இந்த ஃபீல்டில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களது துறையில பத்தி நல்ல ஒரு தெளிவான சிந்தனையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஸ்போர்ட்ஸ்ல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. அதிலும் இந்த மல்யுத்தம் போட்டி இருக்குல்ல, அதுல வந்து ஒரு விதமான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க, வெற்றிகரமான ஒரு நாள். நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்கள். இன்றைய தினம் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். வியாபாரம் அபார வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனம் குறைந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் திடீரென்று கிடைக்கும் நண்பர்களே. திடீர்னு ரொமான்டிக் உணர்வும் அனுபவம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் நல்லுறவை பராமரிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் சில இடையூறுகள் வரலாம். அதனால முழுவதுமாக உங்களது நீங்கள் பிடித்த வேலைகள் அனைத்தையும் செய்ய முடியாமல் போகலாம். ஆனாலும் இன்றைய தினம் காரிய வெற்றிகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. எனவே நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்கள். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான அளவுக்கு அதிகமான கவலைகளும் மனசில் எடுத்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. மன அழுத்தம் உடல் நலனை கெடுக்குங்கிறதுனால இன்னைக்கு மனம் தெளிவாக இருக்க குழப்பத்தையும் வெறுப்பையும் தரக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்க தள்ளி இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நெருங்கிய உறவினர்கள் எல்லாம் உதவி செய்வாங்க. அவர்கள் மூலமாக உங்களது வணிகத்துல மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. உங்களது உறவினர்கள் மூலமாக வியாபாரம் சிறப்பாக மாறும். உங்களுக்கு நிதி ரீதியாகவும் அது பயனளிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அண்டை வீட்டாருடன் நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் வாய் தகராறு ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. அது உங்க மனநிலையை பாதிக்கும், அப்செட் ஆயிருவீங்க. அதனால் நிதானத்தை இழந்துருவீங்க. ஸோ அது மேலும் மோசமான நிலை உருவாக்குங்கிறதுனால நீங்க ஒத்துழைப்பு தராதீங்க. உங்க அண்டை வீட்டார் கூட சண்டை போடுறதுக்கு நீங்க ஒத்துழைப்பு தந்தாதான் மத்தவங்க சண்டை போட முடியும். நீங்க அமைதியாக இருந்துட்டா மத்தவங்க கூட சண்டை போட முடியாது. ஸோ யார் கூடயும் தகராறு செய்யக்கூடிய அந்த எண்ணத்தை வந்து இன்னைக்கு விட்டுறது நல்லது நண்பர்களே. நல்ல உறவுகளை பராமரிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணையுடன் இனிமையான பொழுது கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையும் செய்வதில் வந்து சுணக்கம் காட்டக்கூடாதுங்க. சோம்பேறித்தனம் கூடவே கூடாது. அதன் காரணமாக சின்ன சின்ன சண்டைகள் வரலாம் நண்பர்களே.
உங்களது வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் பறிபோகும். எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். சண்டை சச்சரவுகளை தவிர்த்து விடுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்கள் நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாள். புகழ்மிக்க விஐபிகளை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். அந்த விஐபிகளை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. தொழில் வளர்ச்சி அற்புதமாக மேலோங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு லக்கியஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மற்றும் கோல்டு ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. கோல்டு கலரையும் ஆரஞ்சு கலரையும் பயன்படுத்துங்கள். நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் பிளான் படி எல்லா காரியங்களிலும் நீங்கள் நினைச்ச ரிசல்ட்டை கொண்டு வர முடியுங்க. எனவே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஒர்க் பண்ணுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றகரமான சிந்தனைகள் இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். நல்ல முடிவுகள் உங்களது சிந்தனைகள் மூலமாக ஏற்படும். அற்புதமான ஒரு நாள்ங்க. திட்டமிட்ட காரியங்கள் கூட உங்களுக்கு நினைச்சபடி நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு துறையில நீங்க உங்க டிபார்ட்மெண்ட்ல நல்ல ஒரு தெளிவோடு இருப்பீங்க. இன்னைக்கு தெளிவான சிந்தனைகள் ஏற்படுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படும். அதன் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மனை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படுகிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் துறையில நாங்க நீங்க ஏதாவது கிங்குங்கிற அளவுக்கு தெளிவா இருப்பீங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதளவில் புது புதுவிதமான தன்னம்பிக்கை உருவாகிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகங்க. ஆனால் அவசரப்படாமல் நிதானித்து பொறுமையாக செயல்பட வேண்டியதும் இன்னைக்கு அவசியம். சமுதாய பணிகளை பலதரப்பட்ட அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். ஸ்போர்ட்ஸ்ல உங்களுக்கு அதுவும் மல்யுத்த போட்டிகளில் கொஞ்சம் விதமான ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல அனுபவங்கள் கிடைக்க வேண்டிய நாளுங்க இன்றைய தினம். அது பெறுவீங்க. ஆனால் பொறுமையா இருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.